அனைவருக்கும் வணக்கம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பு காரணமாக புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எந்தெந்த விஷயங்கள் கிடைக்க போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் ராசியின் அதிபதி இந்த தருணத்தில் சப்தமஸ்தானமாகிய ஏழில் இருந்து அஷ்டமஸ்தானமாகிய எட்டில் துளைகிறாருங்க ராசியின் அதிபதி எட்டாம் இடமாகிய அஷ்டமஸ்தானத்திற்கு வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் அவர் சூரியனுடன் இணைந்து மறைவதால் நிச்சயமாக அஷ்டம பாதிப்புகள் ஏற்படாத ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் நான்காம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறாருங்க அப்படிப்பட்டவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைவதால் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை என்பதை உறுதிப்படுத்துகிறார் இந்த தருணத்தில் சப்தம பார்வை தனஸ்தானத்தை மிக வலுப்படுத்துகிறது ஏழாம் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்ப்பதால் பொருளாதார ரீதியான சிக்கல்கள் மிதுன ராசிக்காரர்களுக்கு விலகி முன்னேற்ற வாய்ப்பு பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக கிடைக்கிறது இருபத்தி ஏழு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் சனியின் ஆட்சி வீட்டில் சூரியனுடன் இணையும் புதனால் புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக ஜனவரி இருபத்தி ஏழு முதல் அமைய போகிறது எனவே கிரகநிலைகளின் அமைப்பு காரணமாக பல நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது மிக விரைவில் மங்கள காரகனும் சூரியன் புதனோடு இணைந்து சஞ்சரிக்கப் போகிறார் எனவே இந்த தருணம் என்பது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக பல சந்தர்ப்பங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது ஏனென்றால் பொதுவாகவே பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள் சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய ஒளிபொருந்திய கிரகமாக இருப்பவர் தான் அறிவுக்கும் அதிபதியாக செயல்படுகிறார் அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது எதிரிகளை பந்தாடக்கூடிய வீரியத்தையும் வீரத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த ஆற்றலாக பார்க்கப்படுகிறது மிக சிறந்த ஞானத்தை அருளக்கூடிய மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுபவர்தான் புதன் அவரது ஆட்சி வீடாக மிதினமும் கண்ணிராசியும் பார்க்கப்படுகிறது புதனின் உச்ச வீடாக கண்ணிராசி அமைந்திருக்கிறதுங்க அதே சமயம் நீச்ச வீடாக மீனராசி பார்க்கப்படுகிறது காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடிய கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க புதன் புதன் தனித்து இருப்பதை விட மற்ற கிரகங்களுடன் சேர்ந்து இருக்கும் போது பல்வேறு விதமான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை அள்ளி கொடுப்பார் பொதுவாகவே இயற்கையிலே சுப கிரகமாக இருக்கக்கூடிய புதன் ஆவ கிரக அபச கிரகமாக செயல்படுகிறாருங்க சூரியனுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் பல அற்புத மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் பொதுவாக பாதையில் சஞ்சரிக்கும் போது ஒன்பது மற்றும் அபரிவிதமான நன்மையும் அதே சமயம் பாவ கிரக சேர்க்கை இருக்கும் போது மூன்று ஆறு பத்து பதினொன்று ஆகிய இடங்கள்ல அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க இப்படிப்பட்ட புதன் பொதுவாகவே ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது சற்று கவனத்துடன் ஏனென்றால் புதனின் அமைப்பு சாதகமற்ற இருக்கும் போது சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது புதன் புத்தி என்பார்கள் நோய்வாய்ப்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் மிக வலுவாக சஞ்சரிக்கும் போது எப்படிப்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் அவற்றை தெளிந்த அறிவையும் தெளிந்த ஞானத்தையும் பயன்படுத்தி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது மட்டுமல்லாது மற்றவர்களுக்கும் பயனளிக்க கூடிய வகையில் மாற்றுவதற்கான தெளிந்த அறிவாற்றலை கொடுக்கக்கூடியவர் தான் புதன் ஆனால் அதே சமயம் புதன் சாதகமற்று அமர்ந்து சஞ்சரிக்கும் போது எதிர்பாராத சில சங்கடங்களை சந்திப்பதோடு மட்டுமல்லாது உடல் வள ஆரோக்கிய தொல்லைகளும் அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குங்க அதிலும் குறிப்பாக உளர்ச்சி வசப்படுதல் உள்ளிட்ட சில எதிர்பாராத சங்கடங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பும் முன்கோபம் தலை தூக்குதல் போன்ற விஷயங்களால் சில எதிர்பாராத சிரம சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை புதன் உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமல்லாது மிக எளிதாக முடிக்க வேண்டிய வேலையை கூட இடியாப சிக்கலை போன்று மிக கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான கொள்வதற்கான ஒரு சூழ்நிலை உருவாக்குவதற்கான வாய்ப்பும் புதனின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றால் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் புதன் பொதுவாக எப்போதெல்லாம் புதன் அதீத நன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் வலுவாக சஞ்சரிப்பார் என்றால் தனது ஆட்சி வீடான மிதுன ராசியிலும் உச்ச வீடான கன்னிராசிகளும் அபரிவிதமான நன்மையை அள்ளி கொடுப்பாருங்க அதே போன்று நட்பு கிரகம் வீடுகளாக இருக்கக்கூடிய ரிசபம் துலாம் கும்பம் மற்றும் மகரம் ஆகிய ராசிகள்ல அதீத நன்மையை ஏற்படுத்தி கொடுப்பார் சிம்ம ராசி அவரது அதிநட்பு வீடாக பார்க்கப்படுகிறது இந்த தருணத்தில் மகர ராசியில் தனது அதிநட்பு கிரகத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியனுடன் இணைய போகிறாருங்க எனவேதான் இந்த தருணம் என்பது புத ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது புத ஆதித்ய யோகம் என்பது நல்ல அறிவாற்றலை சரியான முறையில் உபயோகிக்கக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடிய ஒரு ஞானம் நிறைந்த அமைப்பாக பார்க்கப்படுதுங்க புத யோ ஆதித்ய யோகம் என்பது நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக செய்வதற்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்கும் பல்வேறு வகையான தடைகள் தாமதங்களை விலக்கி நிறைந்த முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அதிலும் குறிப்பாக மகர ராசியில் சஞ்சரிப்பது நல்ல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் புதனின் பார்வை நட்பு கிரகமாக சூரியன் சுக்கரன் இருந்தாலும் அவரது பார்வையில் சம கிரகமாக செவ்வாய் குரு மற்றும் தாகுகேது சனி போன்ற கிரகநிலைகள் இருக்கின்றன ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிற சமக்கிரகமாக இருந்தாலும் சனியின் பார்வையில் நட்பு கிரகமாக இருப்பதால் அவர் சனியின் ஆட்சி வீடான மகர ராசிக்கு வந்து சஞ்சரிப்பது நல்ல பலனை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது காத்திருக்கும் மகிழ்ச்சியாக எதிர்பாராத பல நல்ல பொன்னான தருணங்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உள்ளது என்பதை ஆனால் அதே சமயம் உறுதிப்படுத்துகிறாரு மற்றும் கடகம் ஆகிய இடங்களில் நல்ல பலன் மீன மீனராசியில் அவர் நீச்சம் பெற்றிருப்பார் எதிர்பார்க்க முடியாது அதில் ஒரு இடமான இருந்து தற்போது மகர ராசிக்கு மாறுவது நல்லதொரு மாற்றத்திற்கு வெத்திடக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் புதன் எனவே இந்த தருணத்தில் புதனின் அமைப்பு காரணமாக மிக எளிதாக பல சவால் நிறைந்த காரியங்களை சாதனையாக செய்து முடிப்பதோடு மட்டுமல்லாது வருமானத்தையும் உயர்த்தி கொள்வதற்கான வாய்ப்பு உருவாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இப்படி புதனினுடைய அமைப்பு இருக்க மிதுன ராசிக்காரர்களுக்கு அஷ்டமஸ்தானத்தில் ராசியின் அதிபதி வருவது அவ்வளவு சிறப்பான நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு இல்லை என்றாலும் புத்த ஆதித்ய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக இருப்பதால் அஷ்டம பாதிப்புகள் விலகி நீங்கள் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் சற்று காரிய வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் தனஸ்தானத்தை மிக வலுவாக மாற்றுகிறாருங்க பொருளாதார ரீதியான சிக்கல்கள் அகலக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக எதிர்பார்க்கக்கூடிய சலுகைகள் ஊதிய உயர்வு பதவி உயர்வு உள்ளிட்ட பல பணிகள் மிக சிறப்பாக நடைபெறும் இந்த தருணத்தில் பல தடைகளை சந்தித்து வந்த விஷயங்கள் அனைத்தும் வெற்றிகரமாக மாறுவதற்கான என்றால் ராசியின் அதிபதியான நட்பு கிரகமாக எனவே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல காரிய வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்கும் அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் தைரியமும் துணிச்சலும் அதிகரிக்கும் அனைத்து விதமான காரியங்களையும் மிக சிறப்பாக செய்வதற்கான வாய்ப்பு உண்டு ஆனால் சில நேரங்களில் அலைச்சல் அதிகரிக்கலாம் ஆரோக்கிய தொல்லைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு அஷ்டமத்தில் ராசியின் அதிபதி மறைவதால் ஏற்படுவதற்கான விழிப்புணர்வும் என்றால் உணர்ச்சி வசப்படுதலை தவிர்த்து செயல்பட வேண்டும் பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் அதீத நிதானமும் பொறுமையும் நிச்சயமாக இருந்தால் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல செய்தி பெண்மணிகளுக்கு சுப செய்தி நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு மேலும் மாற்றிக் கொள்வதற்கு வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவக்கிரக சன்னதி சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் நிச்சயமாக மிதுனராசிக்காரர்களுக்கு கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை